எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் நான் வந்து வீட்டில் எப்படி பொங்கல் செஞ்சேன் அப்படிங்கிற வீடியோ தான் உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நான் வந்து மண்பானை யூஸ் பண்ணலை. அதே மாதிரி குக்கர் இல்லாமல் நான் வீட்டில் வந்து வாசலில் பொங்கல் வைக்கும்போது இந்த பானை வந்து வச்சு தான் நான் பொங்கல் வைப்பேன். அடிஷ்னலாக இன்னொரு பொங்கல் வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் ரெண்டு வைப்பேன். இன்றைக்கி நான் வந்து சக்கரை பொங்கல் மட்டும்தான் வச்சேன். அந்த வீடியோ தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டில் வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பானையெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டு வெண்கல பானையில், அது பித்தளை பானை சொல்லுவோம்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கொத்தெல்லாம் கட்டி நான் வந்து விபூதி குங்குமம் இதெல்லாம் வச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் வந்து ஒரு சில பேர் வெறும் தண்ணி சேர்ப்பாங்க, இல்லை பால் கூட சேர்ப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நம்ம வந்து பொங்கல் வைக்க யூஸ் பண்ணுற பச்சரிசி அப்புறம் வந்து பாசிப்பருப்பு ரெண்டும் நம்ம எந்த அளவு நம்ம எடுக்கிறோமோ அந்த அளவு வந்து தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ரெண்டு தடவை நல்லா கழுவி தண்ணியை கீழே கொட்டிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, அதாவது கழுவிட்டு அந்த தண்ணியை தான் நான் ஊற்றி பொங்கல் வைக்கும்போது அது பால் மாதிரி பொங்கி வரும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டேன். இப்போ அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வீட்டுக்குள்ளேயே தான் வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம எப்பவும் போல் அடுப்பெல்லாம் சுத்தமாக கழுவி நம்ம வந்து அந்த விபூதி குங்குமம் இதெல்லாம் என்னென்ன வைக்கணுமோ மஞ்சள் இதெல்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ வந்து பானை எடுத்து வச்சு அதை அப்படியே பால் பொங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த அளவுக்கு நம்ம தண்ணி வந்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இப்போது வச்சதுக்கப்புறமா அந்த பால் வந்து நல்லா அப்படியே எப்படி பொங்கி வருது அப்படின்ட்டு இந்த அளவுக்கு நிஜமான நேச்சுரல் பால் மாதிரியே பொங்கி வரும். நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அரிசி பருப்பை கழுவுன தண்ணி இதில் சேர்த்து பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக நம்ம சுடுதண்ணியில் கொதிக்க வைக்கிற அந்த பொங்கலை விட இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ண இல்லைனாலும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அரிசி பருப்பு நல்லா சுத்தமாக கழுவி அந்த தண்ணியை சேர்த்து பொங்கி வந்தாச்சு. நல்லா சாமி கும்பிட்டுக்கலாம். நம்ம இனி வரும் காலங்கள் எல்லாமே நமக்கு நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அரிசி அதில் சேர்த்து நல்லா கொதித்து வேக வைக்கணும். அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு பிஞ்சளவுக்கு மட்டும் கொஞ்சமாக கல் உப்போ இல்லை நீங்கள் வீட்டில் நான் என்ன உப்பு சேர்க்குறீங்களோ அது ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பொங்கல் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வந்து பொறுமையாக வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். பொங்கல் பொங்கி வரும்போது நம்ம பொங்கலே பொங்கல் அப்படின்னு சொல்லிக்கலாம். குழந்தைங்களை கூப்பிட்டு இல்லை பெரிய எல்லாருமே தொட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லது, நமக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். இப்போ வந்து அரிசியெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ரொம்ப அடுப்பு ஸ்பீட் பண்ணாமல் ரொம்ப கம்மி பண்ணி வச்சு நான் வந்து வேக வைக்கிறேன்.
அந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் நல்லா டைம் எடுக்கும் அது வேகிற வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குக்கரில் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் அதை விட மண்பானையில் செய்கிற பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பித்தளை பானையில் வச்சாலும் இந்த மாதிரி நல்லா வந்து வெந்து வந்ததுக்கப்புறமா நான் வந்து ஃபஸ்ட்டில் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. அது நல்லா வந்து அந்த சூட்லேயே வெந்துட்டுருக்கும்போது லைட்டாக நமக்கு அடி பிடிக்கும். இப்போ நெய் சேர்த்துக்கும் போது அடியும் பிடிக்காது. அந்த பொங்கல் வந்து நல்லா ஃபஸ்ட்லேருந்தே நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரிசி நான் இன்றைக்கி எவ்வளோ சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் அரிசி சேர்த்துருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிளாஸுக்கு அரை டம்ளர் அரை கிளாஸ் அளவுக்கு நான் வந்து பருப்பு சேர்த்தேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி நான் சேர்த்துக்கிட்டேன். அதாவது பாசிப்பருப்பு. இப்போ இந்த அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் நான் கொஞ்சமாக லைட்டாக டார்க் வெல்லம் நான் தேடி தேடி அலைஞ்சு வாங்கினேன். இப்போ உள்ள வெல்லம்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலராக இருக்குது. அப்படி வைக்கும்போது அது பொங்கல் மாதிரியே எனக்கு அது ஃபீலே வரல. கொஞ்சம் அச்சு வெல்லம் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கிறதுக்கான நான் ஒரு 5-6 கடையாவது தேடி இருப்பேன். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் முன்னாடி நிறைய இருந்தது. இப்போ எல்லா வெல்லமுமே மஞ்சள் கலரே வருது. ஒரு சிலது ரொம்ப டார்க்காக இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மண்ணு கல்லெல்லாம் இருக்குது. நான் வந்து சுத்தமான மண்ணு கல் எதுவும் இல்லாத வெல்லமாக பார்த்து வாங்கினதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் உங்களுக்கு அது மாதிரி இருக்குந்துச்சுன்னா நீங்கள் அதை நல்லா கரைச்சிட்டு அதை வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்காம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்தளவுக்கு நல்லா வந்து கலந்து விடுங்க. அப்போ தான் வெல்லம் வந்து அந்த சூட்லேயே வெந்துடும். ரொம்ப பொடிச்செல்லாம் நான் போட மாட்டேன். இப்போ அது வெந்துட்டுருக்க அந்த டயங்களில் இன்னொரு அடுப்பில் வந்து சின்ன கடாய் வச்சுட்டு அதில் வந்து 1.5 ஸ்பூன் நெய் விட்டுட்டு நமக்கு ஏற்ற அளவுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை அரை கப் அளவுக்கு, சின்ன கப்பில் அரை அரை கப் அளவுக்கு நான் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து அந்த புஷ்ஷுன்னு ஒன்று உப்பி வரும் பார்த்திங்களா முந்திரி, அதாவது திராட்சை, அப்புறம் முந்திரி நல்லா செவந்து வரும்ல, அந்த அளவுக்கு நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஃபினிஷிங்க்கு நம்ம எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னா அப்படியே பொங்கலில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா தான் நான் வந்து ஏலக்காய் பவுடரே சேர்ப்பேன். ஏலக்காய் பவுட்ரு மட்டும் சேர்க்காம சுக்கும் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு நான் சேர்ப்பேன். அப்படி சேர்க்கும்போது பொங்கல் வந்து ரொம்ப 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 டேஸ்ட்டாக எனக்கும் ஃபீல் ஆகும். இப்போ எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்திங்கன்னா, நம்ம காரைக்குடி சைடு இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா அதில் வந்து நான் தேங்காய் துருவி போடுவோம். இங்கே வந்து இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு தேங்காய் துருவி போட்டாலாம் பிடிக்க மாட்டேங்குது. அதனால நான் இப்படியே வந்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து அதாவது என்னென்னா நம்ம சுக்கு ஏலக்காய் பொடிச்சு வந்து போட்டாச்சு. இது போட்டதுக்கப்புறமா அப்படியே கலந்து விட்டுட்டு பொங்கலை இறக்கிற வேண்டியதான், அவ்வளோதான். நீங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமான பொங்கல். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சாமியை வேண்டிக்கிறேன். நானும் இப்போ சாமிக்கெல்லாம் எல்லாம் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாமி கும்பிட்டுட்டு குழந்தைங்களாலும் ஹாப்பியாக சாப்பிட போகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி பொங்கலை வந்து பானையில் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி வந்து, அதாவது இந்த சர்க்கரை பொங்கல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்பினீங்கன்னா அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா ஒரு லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு இது வந்து மூவ் ஆகும். நான் சூப்பரான நம்ம வந்து அரிசி கழுவுன தண்ணியில் இந்த பொங்கல் வச்சா எப்படி இருக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அதனால் நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா அப்படியே எல்லாருக்கும் போகும். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவும் நீங்கள் மறந்துடாதீங்க. அடுத்து நீ கண்டினியூவாக நம்மளோட சேனலில் சூப்பர் சூப்பரான வீடியோஸ் வரும். நான் வந்து கொஞ்சம் நிறைய நிறைய கேப்பு விட்டுருச்சு. நம்மளோட சேனலில் நான் வீடியோஸ் ஒழுங்காக அப்லோட் பண்ணவே இல்லை ஒரு சில காரணங்கள்னால. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இதில் வந்து இந்த pongal recipe முடிஞ்சதுக்கப்புறமா நான் இன்னும் கொஞ்சம் நெய் வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்துட்டு அப்படியே இறக்கி வைக்க போகிறேன். இதில் வந்து பாருங்கள், இப்போ நான் ஒரு டான்ஸ் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதில் என்னோடய பையன் வந்து ஸ்கூலில் ஆனுவல் டேக்கு டான்ஸ் ஆடினது. மியூசிக்கோட போட முடியாது, காப்பிரைட் வந்துடும். நான் வந்து சின்னதாக கிளிப் மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ரொம்ப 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 சூப்பராக ஆடினாங்க எல்லா குழந்தைங்களுமே. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்க்கணுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். அதில் நான் நம்ம இன்ஸ்டாகிராமில் ஐடி வந்து Niviya Food Maker அப்படின்னே தான் இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதில் நான் வந்து அந்த சாங்கோடவே சேர்த்து அப்லோட் பண்ணுறேன்.